இங்கே எல்லோரும் குறிப்பிட்டதைப் போல நாடாளுமன்றத்தினுடைய நிலைக்குழுவில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் நானும் இடம்பெற்றேன். ஒவ்வொரு கூட்டமும் மிகுந்த முரண்பாடுகளோடு ஏற்கனவே திட்டமிட்டு கொண்டு வந்த செய்திகளை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக நாடெங்கிலும் இருந்து பல்வேறு ஆர்எஸ்எஸ்காரர்களை, அதனுடைய மூத்த வழக்கறிஞரை எல்லாம் கொண்டு வந்து இந்த நாடாளுமன்ற குழு ஒவ்வொரு மாநிலத்தினுடைய தலைமை தலைநகருக்கும் சென்று விவாதங்களை கேட்டறிந்த போது பெரிய வழக்கறிஞர்களெல்லாம் வைத்து இந்த கூட்டுக்குழுவுக்கு முன்னாலே சாட்சியம் அளித்தார்கள். அப்படி ஒரு முறை குஜராத்திலே எங்களுடைய நாடாளுமன்ற நிலைக்குழு சுற்றுப்பயணம் செய்து அங்கே அகமதாபாத்திலே எல்லா அமைப்புகளையும், ஆர்எஸ்எஸ் உட்பட எல்லா அமைப்புகளையும் கருத்து கேட்பு கூட்டம் நடத்திய போது அந்த தேதிக்கு நான் போவதாக இருந்த நேரத்தில் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் டெல்லியிலே பிரதமரை சந்திப்பதற்கு அதே நாளில் வருவதாக இருந்தது. நான் அண்ணன் டி ஆர் பாலு அவர்களுக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு, முதலமைச்சர் வருகிறார், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தலைநகர்களிலே இருக்க வேண்டும் என்று நீங்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கிறீர்கள், ஆனால் நான் குஜராத்திற்கு செல்ல வேண்டியிருக்கிறதே, முதலமைச்சரிடத்திலே கேட்டு சொல்லுங்கள் என்று நான் அண்ணன் டி ஆர் பாலு அவர்களுக்கு தகவல் சொன்னேன். சொன்ன ஐந்தாவது நிமிடத்தில் முதலமைச்சரே என்னுடைய தொலைபேசிக்கு வந்தார். தலைநகருக்கு நான் வருவதை அங்கிருந்து வரவேற்பதை விட இந்த நாட்டில் இருக்கிற பதினைந்து சதவீத இஸ்லாமியர்களுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கிற அந்த சட்டத்தை எதிர்ப்பதற்காக நீ குஜராத்திற்கு செல் என்று கட்டளை போட்டவர் என்னுடைய அன்பு தலைவர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அவருக்கு இந்த மேடையிலிருந்து என்னுடைய நன்றியை உங்களின் சார்பில் நான் முதலில் தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த தேசம் சுதந்திரம் அடைந்த போது இந்த தேசம் பாகிஸ்தான் பிரிவினைக்கு பிறகு தன்னுடைய அரசியல் சட்டத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அரசியல் சட்ட நிர்ணய சபையில் விவாதங்கள் வந்தபோது இந்த தேசத்தை எப்படி நாம் நிர்மாணிக்கப் போகிறோம் என்கின்ற கேள்வி எழுந்தபோது அரசியல் சட்டத்தினுடைய முகப்புரை இன்றைக்கு இருக்கிறதே, We the people of India having solemnly resolved to constitute India into a sovereign, secular, socialistic, democratic republic. இந்திய மக்களாகிய நாங்கள் இந்தியாவை ஒரு ஜனநாயக குடியரசு நாடாக, ஒரு சமதர்ம நாடாக, ஒரு மதச்சார்பற்ற நாடாக நாங்கள் நிறுவியிருக்கிறோம் என்று மக்களே சொல்லுகின்ற அந்த முதல் வாசகம் இன்றைக்கு இருக்கிறதே, அந்த வாசகத்தில் இருக்கிற செக்யூலர் மதச்சார்பின்மை, அந்த வாசக வாசகத்தில் இருக்கின்ற சோசியலிஸ்டிக் சமதர்மம், அந்த இரண்டு வார்த்தைகளும் அன்றைக்கு இல்லை.
பாகிஸ்தான் பிரிந்து விட்டது. பாகிஸ்தான் பிரிந்த போது இந்த நாடு மதச்சார்புள்ள நாடு, அரசாங்கத்திற்கு மதம் சொந்தம், இஸ்லாமிய வழியில் தான் இந்த அரசு நடக்கும் என்று மதசார்புற்ற நாடு என்று அவர்கள் அறிவித்து விட்டார்கள். அறிவித்த நாட்டில் இஸ்லாமிய நாடாகிவிட்டது. ஆனால் இந்தியாவில் எத்தனை கோடி மக்கள் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள்? தமிழ்நாட்டில், ஹைதராபாத்தில், பீகாரில், மகாராஷ்டிரத்தில், மும்பையில் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற இஸ்லாமியர்கள் இந்த மண்ணிலே இருக்கிறார்களே. இவற்றையெல்லாம் மறந்துவிட்டு இது இந்து தேசம் என்று அறிவிக்க வேண்டும் என்று அன்றைக்கு ஆர் எஸ் எஸ் குரல் எழுப்பிய போது, ஆர் எஸ் எஸ் சார்பில் அரசியல் நிர்ணய சபையில இருந்தவர்கள் ஷியாமா பிரசாத் முகர்ஜி போன்றவர்களெல்லாம் குரல் எழுப்பிய போது, அம்பேத்கர் அந்த சட்டத்தினுடைய வரைவு தலைவராக இருந்தபோது கே டி ஷா என்கின்ற உறுப்பினர் தான் எழுந்து சொன்னார், மதச்சார்பின்மை என்கிற வார்த்தையை நாம் சேர்க்க வேண்டும் என்று சொன்னபோது அம்பேத்கர் சொன்னார், அதற்கு பதிலளித்தார், பாகிஸ்தான் பிரிந்துவிட்டு அந்த அரசியல் சட்டத்தில் அது ஒரு மத சார்புள்ள நாடு, இஸ்லாம் அவருடைய அரசு மதம் என்று அறிவித்து விட்டார்கள். நாம் அப்படி அறிவிக்கவில்லை, அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி அறிவித்தால் உலக நாடுகள் நம்மை பார்த்து சிரிக்கக்கூடும். ஏனென்றால் மதச்சார்பற்ற நாடு என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அரசியல் சட்டத்தினுடைய எல்லா பிரிவுகளிலேயும் மதச்சார்பின்மை இருக்கிறது. அரசியல் சட்டத்துடைய பதினாலு equality before law, equal protection before law. அரசியல் சட்டத்தினுடைய பதினைந்தாவது பிரிவு மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால், இருப்பிடத்தின் பெயரால் உயர்வு தாழ்வு பாராட்டக்கூடாது. இப்படி அரசு மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால் உயர்வு தாழ்வு காட்டக்கூடாது என்கின்ற சரத்துக்கள் இருபத்தி ஐந்தில் இருக்கிறது, இருபத்தி ஆறில் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் செக்யூலர் ஸ்டேட் என்று பல பிரிவுகளில் வார்த்தையே இருக்கிறது. எனவே அதை வெளிப்படையாக நாம் சொல்லி உலக அரங்கிலே நாம் அப்படி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை சொல்ல வேண்டிய அளவுக்கு மோசமானவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வருவார்கள் என்று நான் நம்பவில்லை என்றார். I did not foresee such a bad element will come to power என்று சொன்னார். நாடாளுமன்றத்தில் சொன்னப்ப சத்தம் போட்டாங்க, பேட் எலிமெண்ட் எங்களை எப்படி சொல்லலாம்? ஐயா நான் சொல்ல, அம்பேத்கர் அவங்க சொல்லியிருக்கார், போய் அவரை கேளு. இன்னொரு அழகான வார்த்தையை சொன்னார். அரசியல் சட்டம் எழுதப்பட்ட போது ஒவ்வொரு பொருளுக்கும் தனித்தனி குழுக்களை அமைத்தார்கள். Advisory committee, sub committee. அரசியல் சட்டத்தினுடைய வரைவு குழுவிலேயே தனித்தனி குழுக்கள். அதுல சிறுபான்மை மக்களுடைய நலத்தை பேண வேண்டும் என்பதற்காக ஒரு குழு. அந்த குழுவுக்கு யார் தலைவர்? சர்தார் வல்லபாய் பட்டேல் தலைவர். அந்த குழுவிலே இடம்பெற்றவர்கள் யார்? பண்டித ஜவஹர்லால் நேரு. அந்த குழுவிலே இடம்பெற்ற இன்னொருவர் யார்? பிறகு ஜனாதிபதியாக வந்த அரசியல் நிர்ணய சபையுடைய தலைவராக இருந்த ராஜேந்திர பிரசாத். இன்னொருவர் யார்? அரசியல் சட்டத்தை எழுதிய டாக்டர் அம்பேத்கர். இன்னொருவர் யார்? K M Munshi. அரசியல் சட்டத்தினுடைய தலைவர், அந்த வரைவு குழுவினுடைய மைனாரிட்டி கமிட்டியினுடைய தலைவராக சர்தார் வல்லபாய் பட்டேல்.
அவரே இருந்து அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார். என்ன சொல்லுகிறார்கள், என்ன பேசுகிறார்கள் என்றால், அம்பேத்கர் பயன்படுத்திய அருமையான வார்த்தை அதில் இருக்கிறது. டெமோக்ரஸி என்று சொன்னால், ஜனநாயகம் என்று சொன்னால், பெரும்பான்மை மக்கள் ஓட்டு போட்டு ஒரு அரசாங்கத்தை கொண்டு வருவது. அப்படி பெரும்பான்மை மக்கள் ஓட்டு போட்டு ஒரு அரசாங்கத்தை கொண்டு வருவதற்காக அரசியல் சட்டம் எழுதப்பட்டிருக்கிறது, தேர்தல் கமிஷன் இருக்கிறது. ஆனால் இந்த சிறுபான்மை மக்களுடைய உரிமை இருக்கிறது. இது ரிவர்ஸ் ப்ராசஸ் ஆஃப் டெமோக்ரஸி. எண்ணிக்கையிலே அதிகமாக இருக்கிறோம் என்கிற காரணத்திற்காக சிறுபான்மை மக்களை நசுக்க கூடாது, அவர்களுக்கு உரிமையை பாதுகாக்கிறோமே, அதுதான் உண்மையான ஜனநாயகம். இது ஜனநாயகத்தின் இன்னொரு பக்கம். மெஜாரிட்டி கிடையாது, டெமோக்ரஸி மெஜாரிட்டேரியன் ரூல் தான். ஆனா டெமோக்ரஸிங்கிறதுக்குள்ள அந்த டெமோக்ரஸி கீழே இருக்கிற சிறுபான்மை மக்களை பாதுகாப்பதற்கு நாம் ஏற்படுத்துகிற அமைப்பு இருக்கிறது, அதுதான் உண்மையான ஜனநாயகத்தினுடைய இன்னொரு பக்கம். அந்த பக்கத்திற்காக நாம் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அந்த தீர்மானத்தை சர்தார் பட்டேல் முன்மொழிந்தார். அப்படி முன்மொழிந்த போது அவர் என்ன பேசினார் என்பதை நான் நாடாளுமன்றத்தில் கோட் பண்ணேன். இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், இந்துக்கள் இருக்கிறார்கள், பழக்க வழக்கங்கள் வேறு. நான் இந்தியாவை நான் நாடுன்னு இல்லை துணைக்கண்டன்னு சொன்னேன், அதுக்கே கோச்சிட்டான் அங்க இருக்கவன். India is not a nation, it is subcontinent. India ஒரு தேசம் அல்ல, இது ஒரு துணைக்கண்டம். அதையே தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறான் வடநாட்டில். உடனே அதுக்கு ஒரு கான்ட்ரவர்சி, ராஜா நாடே இல்லைன்னு சொல்லிட்டார். நான் சொல்லையா, நேரு சொல்லியிருக்காரு. என்ன காரணம்? சென்னையிலே கட்டிருக்கிற வேட்டி மணிப்பூர்ல இல்ல, அவன் போட்டிருக்க குர்தா நம்ம ஊர்ல இல்ல, நம்ம சாப்பிடுற இட்லி தோசை அங்க இல்ல, அவன் சாப்பிடுற பானிபூரி இங்க இல்ல. மணிப்பூருடைய உணவு வேற, உடை வேற, பழக்க வழக்கம் வேற. தென்னாட்டில் திருமணங்கள் எல்லாம் ஏறும் பொழுது நடக்கணுமா, பன்னெண்டு மணிக்குள்ள முடியுமா, நல்ல நேரமா? கேட்டு பாருங்க, வடநாட்டுல சாயங்காலம் நடக்கும், இருட்டில் நடக்கும். அப்ப உணவு முறை வேற, பழக்க வழக்கங்கள் வேற, பண்பாடு வேற, உடை வேற, இத்தனை வேறுபாடுகள், சாதி வேற, மதம் வேற, மொழி வேற, இத்தனை வேறுபாடுகளை கொண்ட ஒரு தேசத்தை துப்பாக்கியின் கீழ் அடக்குமுறையிலே ஒரு இந்தியாவாக, ஒரு தேசியமாக கட்டமைத்தார்கள் வெள்ளைக்காரர்கள். வெள்ளைக்காரன் போயிட்டான், வெள்ளைக்காரன் போயிட்டான். இன்னும் சொல்ல போனா வெள்ளைக்காரன் போகும்போது என்ன நடந்ததுன்னு நான் பல கூட்டங்களை சொல்லியிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் கிளமண்ட் அட்லி இங்கிலாந்துடைய பிரதமராக வந்து விட்டார். இரண்டாம் உலகப் போர் முடிந்து இரண்டாம் உலகப் போரில் பாசிச சக்திகளை அடக்கிய வின்ஸ்டன் சர்ச்சில் தோற்கடிக்கப்பட்டார். தேர்தல் அது மாதிரிலாம் நடக்கும். கிளமண்ட் அட்லி வந்ததற்கு பிறகு இனிமேலும் இந்தியாவை ஆளக்கூடாது, ஆள முடியாது. சுதந்திர போராட்டம் உச்சத்திற்கு வந்து விட்டது, ஓங்கி ஒலிக்கிறது. அடக்குமுறை இனிமேல் அங்கே பலிக்காது. எனவே சுதந்திரம் கொடுத்து விடலாம். ஆனால் அங்கே இத்தனை பிரச்சனைகள் இருக்கிறது. மொழி வேறு, கலாச்சாரம் வேறு, பண்பாடு வேறு. இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், ஜைனர்கள் இருக்கிறார்கள், பௌத்தர்கள் இருக்கிறார்கள், பெரும்பான்மை மக்களாக இந்துக்கள் இருக்கிறார்கள். இந்துக்களுக்கு தலைமை தாங்குகின்ற ஆர் எஸ் எஸ் ஒரு அபாயமான அமைப்பாகவும் இருக்கிறது. எனவே சுதந்திரம் கொடுத்து விட்டு வந்துவிட்டால் அந்த நாடு சிதறிட்டு போய்விடும்.
அப்ப அவர் சொன்னார், இப்ப கொடுக்காதீங்கன்னு சொன்னார் வின்ஸ்டன் சர்ச்சில் ஒரு தடவை நாடாளுமன்றத்தில். என்ன சொன்னார்னா, the people are not capable rule the countries, most of the peoples are not competent to rule the countries. சொன்ன வார்த்தையை சொன்னா தப்பா போடும். Most of the peoples are free பூட்டர்ஸ்னார், ராஸ்கல்ஸ்னார், எல்லாம் முட்டாளா இருக்கான், அறிவாளியா ஒரு பையன் கூட ரூல் இல்லைனார். நேரு இருக்காருனாங்க, காந்தி இருக்காருனாங்க, எல்லாம் எங்க படிப்பை படிச்சுட்டு இங்கிருந்து போனதுனால இருக்காங்க, அவங்கள நம்பலான்னார். அப்போ சுதந்திரம் வருவதற்கே தகுதி இல்லாத நாடு என்று சொன்ன நேரத்தில் கிளமண்ட் அட்லியும் வின்ஸ்டன் சர்ச்சிலும் பேசி சுதந்திரம் கொடுத்து விடலாம், ஆனால் நாம் வந்து விட்டால் சுதந்திரம் இந்தியா சுதந்திரம் சிதறுண்டு போய்விடக்கூடாது, மொழியால் பிரியக்கூடாது, மதத்தால் பரவக்கூடாது. இந்தியா சுதந்திரம் அடைந்த போது காந்தி எங்கே இருந்தார்? தேசப்பிதா. டெல்லியில இருந்தாரா? தலைநகரில் இருந்தாரா? வாழ்வு சுதந்திரம் என்று கொடியேற்றினாரா? நவகாளியிலே இருந்தார். ரத்த ஆடு ஓடிக்கொண்டிருந்தது. இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் மோதல். ஒரு ஒற்றை கோவணத்தோடு, ஒற்றை செருப்போடு, கையில் தடியோடு, துப்பாக்கி குண்டுகள் முழங்கிக் கொண்டிருந்த எல்லை பகுதியிலே காந்தி போய் உட்கார்ந்தார். அமைதி திரும்பியது. சுதந்திர நாடு என்று தேசப்பிதா தேசத்தில் இல்லை. அப்ப எப்படி கொடுக்க போற சுதந்திரம்னு முன்னாடியே கேட்டாங்க வெள்ளைக்காரங்க. அப்ப எப்படின்னு கேட்டப்ப மூணு பெரிய கட்சி இருந்துச்சு. இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு சமஸ்தானங்கள் கொண்ட சமஸ்தானங்களை உள்ளடக்கிய சமஸ்தானங்களுக்கான அமைப்பு, கூட்டமைப்பு. ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர். புதுக்கோட்டை சமஸ்தானம், ஹைதராபாத் சமஸ்தானம், ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு சமஸ்தானம் நம்மளோட இல்லை. சுதந்திரம் அடைஞ்சு நம்மளோட இல்லை. அப்புறம் சர்தார் வல்லபாய் பட்டேலும் நேருவும் சேர்த்தாங்க. அப்ப காங்கிரஸ் பேரியக்கம் என்ன சொல்கிறது? முஸ்லீம் லீக் என்ன சொல்லுகிறது? ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு நாடுகளுடைய சமஸ்தானங்களின் தலைவர்கள் என்ன சொல்கிறார்கள்? அந்த அமைப்பினுடைய தலைவர்கள், அவர்களும் அரசியல் கட்சி. மூணு பேர்த்தையும் கூப்பிட்டான் வெள்ளைக்காரன். பல ஆயிரம் கிலோமீட்டர் போனான். அதற்கு அனுப்பி வைக்கப்பட்ட பேர் லார்டு கிரிப்ஸ். கிரிப்ஸ் தூதுக்குழு இந்தியாவுக்கு வந்துச்சு. ஐயா, நாங்கள் சுதந்திரம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம், ஆனால் இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் எப்படி கொடுக்கறது, ஒரு வழி சொல்லுங்கன்னு கேட்டாங்க. இந்தியாவுக்கு சுதந்திரம் வழங்கினால் எப்படி வழங்க வேண்டும், ஏன் வழங்க வேண்டும், கொடுத்ததற்கு பிறகு என்ன செய்ய வேண்டும் என்று ஆலோசனை சொல்லுவதற்கு கிரிப்ஸ் குழு வந்தபோது இந்த மூன்று கட்சிகளின் சார்பில் மூன்று பேர் போனாங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் அப்துல் கலாம் ஆசாத், முஸ்லீம் கட்சியின் சார்பில் ஜின்னா, ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு தேசங்களின் சார்பில் நவாப் பீகார். டே, இந்தியாவுக்கு சுதந்திரம் எப்படின்னு வெள்ளக்காரன் கேட்டப்போ போய் சாட்சி சொன்ன மூணு பேர் முஸ்லீம். அந்த முஸ்லீம் இந்த நாட்டில் இருக்கக்கூடாதுன்னு மோடி சொல்வதற்கும் அமித்ஷா சொல்வதற்கும் என்ன யோகியதை இருக்கிறது?
அப்படி வாங்கின சுதந்திரம். அதற்கு பின்னால் அரசியல் நிர்ணய சபையில் மைனாரிட்டி ரைட்ஸ் அப்படி சொல்லுகிற போதுதான் சொல்லுகிறார் சர்தார் பட்டேல், இன்றைக்கு நாம் சிறுபான்மை மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்த உரிமைகள் அவர்களுக்கு ஏதோ பச்சாபதத்தின் அடிப்படையிலே கொடுக்கப்பட்ட உரிமைகளாக இருக்கக்கூடாது. இன்னும் ஒரு பத்து ஆண்டுகளில், ஒரு பதினைந்து ஆண்டுகளில் இந்தியாவில் இஸ்லாமியர்களும் இருக்கக்கூடாது, இந்துக்களும் இருக்கக்கூடாது, தேசபக்தி உள்ள இந்தியர்கள் மட்டுமே இருக்க வேண்டும். மதம் நம்மை பிரிக்கக்கூடாது, இந்த தேசத்தில் எல்லோரும் சமமாக இருக்க வேண்டும். அதை நோக்கிய முன்னெடுப்பு பயணத்திற்காக இந்த சலுகைகளை, இந்த உரிமைகளை, இந்த கடமைகளை அந்த மக்களுக்கு நாம் வழங்குவோம் என்று பேசியிருக்கிறார். சர்தார் பட்டேல் என்ன பேசினார்னு விட்டுட்டான், சிலையை வச்சு ஏமாத்துறான். அவர் ஒரு தப்பு பண்ணார். என்ன தப்பு பண்ணார்னா, காந்தியை சுட்டதுக்கு பிறகு, காந்தி சுடப்பட்டதற்கு பிறகு பிரதமர் வெளிநாட்டிலே இருக்கிற போது ஆர் எஸ் எஸ் காரர்களை காங்கிரஸிலே சேர்ந்து கொள்ளுங்கள், நீங்கள் தவறிழைத்து விட்டீர்கள், ஆனால் தேசபக்தி உங்களிடத்தில் இருக்கிறது என்பதை ஒப்புக்கொள்கிறேன்னு சொன்னார். மன்னிக்கலான்னு சொன்னார், வேற ஒன்றும் இல்லை. திரும்ப ஆர்எஸ்எஸ் பேனை ஏற்றுக்கிட்டு நீங்களும் இந்தியா தாண்டா வந்துடுறா வந்துருங்க, உங்க உங்களை ஆர்எஸ்எஸ் வேணாம், ஆர்எஸ்எஸ் வேணாண்டா கெட்ட வழிக்கு போகாத எங்களோட சேர்ந்துக்கு உங்களை மன்னிக்கிறோன்னார். ஆர்எஸ்எஸ் கூப்பிட்டதுக்காக சர்தார் பட்டேல் நல்லவர், நேரு கெட்டவர்ங்கிறான். இப்போ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆர்எஸ்எஸ் ஆதரிக்கிறவங்களாம் அந்த நாட்டில் புனித நல்லவன், ஆர்எஸ்எஸ் எதுக்கிறவங்களாம் கெட்டவன். ஒரு தனி மனிதனை தாண்டி இப்போ நாட்டுக்குழி வந்தாச்சு. இப்போ காஷ்மீர் சட்டத்தை எதிர்த்தீர்களே, முன்னூத்தி எழுபதை, குடியுரிமை சட்டத்தை எதிர்த்தீர்களே, அமித்ஷாவும் மோடியும் மார்தட்டி கொள்கிறார்கள், காஷ்மீரை காப்பாற்றியவர்கள் நாங்கள், காஷ்மீர் மக்களுக்கு உரிமை கொடுத்தவர்கள் நாங்கள், காஷ்மீரை இந்தியாவோடு முழுமையாக இணைத்தவர்கள் நாங்கள். அந்த விவாதத்தை நான் கலந்துக்க முடியல. நான் சொல்லியிருப்பேன், லூசுங்களா நீங்க, வரலாறு தெரியுமா? பாகிஸ்தானை பாகிஸ்தான் பிரிந்த போது காஷ்மீரை ஆண்டு கொண்டிருந்த மன்னன் ஹரிசிங் இந்து மன்னன், இந்து மக்கள், பெரும்பான்மை மக்கள் இஸ்லாமியர்கள். அவர் இந்தியாவோடு அந்த மாநிலத்தை இணைக்க வேண்டும் சொன்ன போது உள்ளபடியே எதிர்ப்பு இருந்தது. அந்த எதிர்ப்புக்கு இடையிலே தான் அந்த மக்களை இங்கே கொண்டு வந்து சேர்த்தார் ஹரிசிங். அப்போது என்ன உத்தரவாதத்தை கொடுத்தோம் ஐக்கிய நாடுகள் சபைக்கு? பிரதமராக இருந்த நேரு அவர்களும் இந்திய அரசாங்கம் ஒரு உத்தரவாதத்தை கொடுத்தது. நாங்கள் அவர்களை சேர்த்துக் கொண்டோம். அந்த மன்னர் சொன்னார், அவர்களுக்கு எல்லா உரிமைகளையும் வழங்கி அவர்களை எங்கள் தேசத்தோடு வருவதற்கு மனப்பூர்வமான ஒப்புதலை வழங்குவதற்கு அடுத்த ஐந்து அல்லது பத்து ஆண்டுகளில் we will conduct a plebiscite, நாங்கள் ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்துவோம். அந்த உத்தரவாதத்தின் பேர் காஷ்மீர் இணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தாவாவை பாகிஸ்தான் கொண்டு வந்திருக்கிறது, காஷ்மீர் எங்களோடு இருக்க வேண்டும் என்று. எங்கே? யுனைடெட் நேஷன்ஸ் ஐக்கிய சபையில். அப்ப கேஸ் போட்டப்ப, வழக்கு போட்டப்ப பாகிஸ்தான் எங்களுக்கு சொந்தம் என்று, காஷ்மீர் எங்களுக்கு சொந்தம் என்று பாகிஸ்தான் வழக்கு போட்ட போது இந்திய அரசாங்கத்துடைய நிலைப்பாடு என்னவென்றால், இல்லை, பத்து ஆண்டுகளில் we will conduct a plebiscite, வாக்கெடுப்பு நடத்துவோம். அவர்கள் பிரிந்து சென்று பாகிஸ்தானோடு சேருவதாக இருந்தால் எங்களுக்கு கவலை இல்லை, வருத்தம் இருக்கும், கவலை இல்லை, அவர்கள் தலைவிதியை அவர்களே தீர்மானித்துக் கொள்ளட்டும். பத்து வருஷம் ஓடிடுச்சு.
ஐம்பத்தி ரெண்டுல யுனைடெட் கேஸ்ல கேட்கறான் செக்யூரிட்டி கவுன்சில், என்ன ஆச்சு நீங்க சொன்ன பிளபிசைட்னு. நான் பட்டவர்த்தனமா சொல்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல நாடாளுமன்ற உறுப்பினர் நான், முப்பத்தோரு வயசு தான் எனக்கு. கமிட்டி டூர் போறோம், ஜம்முக்கு போனோம், லேவுக்கு போனோம், கடைவீதிக்கு போனா நீங்க இந்தியாவில இருந்து வரீங்களான்னு என்ன கேட்டாங்க. உண்மையை ஒத்துக்கணும் இல்ல. தொண்ணூத்தி ஆறு வரை சில பேர் தங்களை இந்தியர்களாக உணராத ஒரு சூழ்நிலையை அன்றைக்கு இருந்த அரசியல் சூழ்நிலை அங்க இருந்துச்சு. நான் இன்னும் ஒரு படி மேலே சொல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணுலயே சுதந்திர போராட்ட வீரராக இருந்து மேற்கு வங்காளத்திலே கவர்னராக இருந்த கைலாஸ் கட்ஜு நேருடைய நண்பர், அவர் எழுதுகிறார் கடிதம் ஐம்பத்தி ரெண்டுல அறுபத்தி ரெண்டுல, நேரு அவர்களை இப்போதாவது இங்க காஷ்மீரை சேர்த்துடலாமான்னு. நேரு கைப்பட லெட்டர் இருக்கிற ஆவணத்தில் இருக்கு. இப்பவும் ஒரு பத்து இருபது சதவீத மக்கள் தங்களை இந்தியர்களாக உணராமல் இருக்கிறார்கள். அவர்களை பக்குவப்படுத்துவதற்கு காலம் தேவைப்படுகிறது. இன்னும் கொஞ்ச நாள் முன்னூத்தி எழுபது இருக்கும். என்றைக்கேனும் ஒரு நாள் அவர் நம்ம நாட்டோடு அவர்களாகவே இணைவார்கள். நேரு எழுதியிருக்கார். இதெல்லாம் முக்கியம் இல்லை. ஐம்பத்தி ரெண்டுல கேள்வி கேட்கிறான், ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழுல இந்தியாவை பார்த்து கேள்வி கேட்கிறான். நீங்க பிளபிசைட் நடத்துவேன், பொது வாக்கெடுப்பு நடத்துவேன், அவர்கள் பாகிஸ்தானுக்கு போவதாக இருந்தால் போகலாம் என்று உத்தரவாதம் தந்தீர்களே இந்த வழக்கிலே, பாகிஸ்தான் போட்ட வழக்கிலே உங்கள் நிலைப்பாடு என்னன்னு கேட்டாங்க. ஐம்பத்தி மூணுல இந்தியா சார்பா யார் போனா தெரியுமா? எம்சி சாக்லா. படிச்சிருக்கீங்களா? எம்சி சாக்லா என்ற ஒரு இஸ்லாமியர், மெத்த படித்த மேதை, பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர், அமெரிக்காவினுடைய தூதர், உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி. ஒரு ஆளுக்கு இத்தனை முகமா? உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி, வைஸ் சான்சலர் கல்வியாளர், அம்பாசடர், அதற்கு பிறகு நேருவால் கேபினெட்டில் சேர்த்துக் கொள்ளப்பட்ட அமைச்சர் முகமது அலி சாக்லா, இந்தியாவினுடைய கல்வித்துறை அமைச்சர், ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட், அவரை தான் ஐநா சபைக்கு நேரு அனுப்பிச்சார். நேரு அனுப்பிச்சப்ப என்ன சொல்லுவாங்களோ, பிளபிசைட் நடத்த மாட்டாங்க, இந்தியா தோத்து போகும்னு சொன்னப்ப அருமையான ஒரு பதிலை அந்த யுனைடெட் நேஷன் ஐக்கிய சபையில் எம்சி சாக்லா ஒரு முக்கால் மணி நேரம் பேசினார். எதற்காக பிளபிசைட்? நாங்கள் இந்தியாவிலே பொது தேர்தலை நடத்திவிட்டோம், காஷ்மீர் மக்களும் பொது தேர்தலை கலந்து கொண்டார்கள், அந்த பொது தேர்தலில் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள், அதை பிளபிசைட்டாக கருதலாம், காஷ்மீர் எங்களோடு இருக்கிறது அதே போதும் என்று சொல்லி அந்த யுனைடெட் நேஷன்ஸ்ல வாக்கெடுப்பு இல்லாமல் பார்த்து கொண்டு எங்களுடைய பொது தேர்தல் தான் வாக்கெடுப்புனார். ஐம்பத்தி ரெண்டுல நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடைய பொது தேர்தல் இருக்குல்ல, அந்த தேர்தல் காஷ்மீர் மக்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள், காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கிறது, எங்கள் மீது அவருக்கு நம்பிக்கை இருக்கிறது, எனவே தனியாக ஒரு பிளபிசைட், ஒரு வாக்கெடுப்பு இதற்காக தேவையில்லை, அந்த பொது தேர்தல் தான் வாக்கெடுப்பு என்று சொல்லி அன்றைக்கு யுனைடெட் நேஷன்ஸ்ல அந்த கேள்விக்கு முற்றுப்புள்ளி வைத்து காஷ்மீரை இந்தியாவோடு இணைத்து அந்த தாவாவை முடித்து வைத்த பெருமை ஒரு இஸ்லாமியருக்கு உண்டு. அந்த காஷ்மீரை இங்க என்னமோ காப்பாத்தி எங்களுக்கு கொடுத்துட்டாங்க.
இது வரலாறு தெரியாதனால கொஞ்சம் பேர் ஈன்னு தலையாட்டிக்கிட்டு. ஆக இப்படியெல்லாம் சிறுபான்மை மக்களுடைய நலனை பாதுகாத்த இயக்கம் அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் பேரியக்கம், ஜவஹர்லால் நேரு. எங்களுக்கு உடன்பாடு இல்லை. இதே இந்தி மொழியை திணித்த போது நேரு வரக்கூடாது என்று கருப்பு கொடி காட்டினோம். அதே தவிர ராஜீவ்காந்தி நாளைக்கு பிரதமர் வந்து ராகுல் காந்தி செய்தால் அவருக்கும் கருப்பு கொடி காட்டுவோம். அதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ராணிப்பேட்டையில் பேசிட்டு இருக்கும்போது ஆளூர் நவாஸ் சொன்னார், அண்ணன் ராஜா சாய்பாவே மாறிட்டார். நான் சொன்னேன், இப்படிலாம் பேசாத, இஸ்லாமியர்கள் உரிமை பாதிக்கப்பட்டிருக்கிறது, நான் சாய்பா இருக்கேன். ஒருவேளை ராணிப்பேட்டையில் இஸ்லாமியர்கள் ஆதிக்கம் அதிகமாகி பத்தே பத்து பேர் இந்து இருந்து இருபது பேர் கிறிஸ்டின் இருந்து அவன் பாதிக்கப்பட்டால் அவனுக்காகவும் நான் பேசுவேன். பெரியார் எங்களுக்கு அதான் சொன்னார், அண்ணா அதான் எங்களுக்கு சொன்னார், கலைஞர் எங்களுக்கு அதான் சொன்னார், ஸ்டாலின் அதான் சொல்லிட்டு இருக்கார். சொல்லிவிட்டு சொன்னேன், சேகுவாரவை படித்திருப்பீர்கள், மிகப்பெரிய போராளி. அவனுடைய பிறந்த நாடு அர்ஜென்டினா, பிறந்த நாடு அர்ஜென்டினா. பொலிவியாவிலே போய் போராடின, கியூபாவிலே போய் போராடினான் பிடல் காஸ்ட்ரோவோடு, பிடல் காஸ்ட்ரோவோடு. புரட்சி வெற்றி பெற்றதற்கு பிறகு அங்கே அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டான், நிதி மற்றும் சட்டம். அவன் நாடு இல்லை, அவன் போய் புரட்சி செஞ்ச நாடு கியூபா, அமைச்சராக இருக்கிறான். பக்கத்தில் இருக்கிற பொலிவியாவிலே போராட்டம், புரட்சி போராட்டம். மந்திரி பதவியை சொல்லிட்டு சொல்லாம கொள்ளாம அந்த ஊரை போய் ஆயுதம் தூக்குனான். அங்க கேட்டாங்க, நீ பிறந்தது அர்ஜென்டினா, அமைச்சராக இருந்தது கியூபா, இங்கே ஏன் வந்து போராடுறேன்னு கேட்டான். அப்ப அவர் சொன்ன பதில் தான் அவருடைய கல்லறையில் இருந்தார்கள். அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார், படுகொலை செய்யப்பட்டார். அவர் சொன்னார், எந்த தேசம் அடிமைப்பட்டு கிடக்கிறதோ அந்த தேசம் என் அன்னை நாடு. எனக்கு நாடே இல்லடா, மொழியே இல்லடா, மதமே இல்லடா, எங்கெல்லாம் அடிமை இருக்கானோ அவனுக்காக போராடுவேன். திமுக எங்கெல்லாம் ஆதிக்கம் இருக்கிறதோ, அடிமை முறை இருக்கிறதோ அங்கெல்லாம் நின்று போராடும் என்பதற்காக இன்றைக்கு நாங்கள் எங்கள் தலைவரின் சார்பில் உத்தரவாதம் தருகிறோம். உயிர் உள்ளவரை, கடைசி போராட்டத்தினுடைய வெற்றி கிடைக்கும் வரை உங்களோடு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும், இருக்கும், இருக்கும் என்கிற உறுதியை
நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
சட்டப்பிரிவுகள்லாம் சொன்னாங்க. நான் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிடுறேன், ஒரு சூட்சத்தோடு சொல்லிடுறேன். எவ்வளவு பெரிய ஃப்ராடு தெரியுமா அந்த மோடியும் அமித்ஷாவும்? நான் ஓப்பனாக சொல்றேன், பயங்கர ஃப்ராட். அரசியல் சட்டத்தில் மன்னிக்க முடியாத படுகொலை செய்த படுகொலை செய்த நீங்கள் நேராக சொல்லியிருக்கேன். It is unpardonable onslaught on the constitution which was done by Modi and Amit Shah. நாடாளுமன்றத்தில் என்னோட பதிவு இருக்கு. என்ன தெரியுமா காரணம்? இந்த சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல வந்துச்சு நரசிம்மராவ் காலத்துல. அந்த சட்ட திருத்தத்துக்கு என்ன அடிப்படை? நான் ஒரு கேட்கிறேன், உங்களுக்கு ஜஃபர்லா இருக்க சட்டசபன்றத்தில் ஒரு சட்டத்தை திருத்தணும்னா அதற்கான தேவை இருக்கணும்ல, அதற்கான டிமாண்ட் இருக்கணும்ல. இந்த சட்டத்தை திருத்துங்க, அதுல குறை இருக்குன்னு சொல்லணும்ல. எவனோ ரெண்டு பேர் மனு கொடுத்துக்கணும்ல, ஒரு போராட்டம் இருக்கணும்ல, டிமாண்ட் இருக்கணும், தேவை இருக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ஐம்பத்தி நாலுல கொண்டு வரப்பட்ட சட்டம் வக்ஃப் சட்டம். அப்புறம் அறுபத்தஞ்சு, அறுபத்தாறு, எண்பத்தி நாலு வரைக்கும் திருத்தங்கள்.
தோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல நரசிம்மராவ் கொண்டு வந்தார் சட்ட திருத்தம், எந்த அடிப்படையில்? எண்பத்தி நாலுல கொண்டு வந்தாங்க இந்திரா காந்தி, எந்த அடிப்படையில்? எந்த அடிப்படையிலன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல அன்றைக்கு பிரதமராக இந்திரா காந்தி இஸ்லாமிய பெருமக்கள்லாம் அமைப்புகள்லாம் போய் வக்ஃப் சட்டத்திலே ஓட்டை இருக்கிறது, எங்கள் சொத்துக்கள்லாம் பறிபோகுதுன்னு சொன்னப்ப அதற்காக ஒரு குழுவை அமைத்து அந்த குழு நாடெல்லாம் சுற்றி எல்லாத்தையும் கேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல a white paper was submitted before the parliament for discussion. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஒரு அறிக்கையை நாடாளுமன்றத்தில் கொடுத்தாங்க, பிரைம் மினிஸ்டர் போட்ட குழு. அந்த அறிக்கையோட ரெக்கமெண்டேஷன் தான் எண்பத்தி நாலுல கொஞ்சம் நிறைவேற்றினாங்க. விடுபட்டு போனதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல நிறைவேற்றினாங்க. அப்போ ஒரு சட்டத்தை மாற்றுகிற போது, திருத்துகிற போது அதற்கு பின்னாலே தரவுகள் வேண்டும், அதற்கு பின்னாலே விவாதங்கள் வேணும், அதற்கு பிறகு டிமாண்ட் வேணும். டிமாண்ட் எல்லாமே செய்ய முடியாதுன்னா உள்நோக்கம் இருக்குன்னு அர்த்தம். அப்ப தொண்ணூத்தஞ்சுக்கு காரணம் இருக்கா? நீங்க திரும்ப வாங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல மன்மோகன் சிங் ஆட்சியில் இருந்தார், சோனியா காந்தி இருந்தாங்க. அப்ப நிறைய திருத்தங்கள் கொண்டு வந்தாங்க. அதுக்கு என்ன காரணம்? Sachar committee report. Sachar committee ரிப்போர்ட்டை நாடாளுமன்றத்தில் டிஸ்கஸ் பண்ணி சச்சார் கமிட்டி என்னென்னலாம் ரெக்கமெண்டேஷன் கொடுத்ததோ அந்த ரெக்கமெண்டேஷன்ஸை, பரிந்துரைகளை நாடாளுமன்றம் ஏற்றுக்கொண்டது. அந்த பரிந்துரையின் அடிப்படையில் கொண்டு வரப்பட்ட திருத்தங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணு. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல முறையான சட்ட திருத்தம், அதுக்கு பின்னாடி பின்புலம் இருந்தது, பேசிஸ் இருந்தது, அடிப்படை இருந்தது, ஆரோக்கியமான விவாதம் இருந்தது, ஆரோக்கியமான கேட்பு இருந்தது. அதை நாடாளுமன்றத்தில் விவாதித்தார்கள். விவாதத்திற்கு பின்னால ஓட்டெடுப்பு விட்டாங்க. அதுக்கு பின்னாடி அமெண்ட்மெண்ட் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல சச்சார் கமிட்டி ரிப்போர்ட், அதை பேசுனாங்க, விவாதிச்சாங்க, தேவை இருந்தது, டிமாண்ட் இருந்தது, உங்களுடைய குரல் இருந்தது, நாடாளுமன்றம் ஏற்றுக்கொண்டது, விவாதித்தோம், ஓட்டு போட்டோம், அமெண்ட்மெண்ட் வந்துச்சு. இந்த கமிட்டிக்கு போய் மூணு வருஷம் ஆச்சு இந்த ரகசியத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு. இந்த சட்ட திருத்தம் இருக்க வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த உலகத்துல எந்த ஊர்ல it is unknown to the jurisprudence, criminal jurisprudence, civil jurisprudence. உலகத்துல சட்டம் இயற்றுகிற எந்த நாடும் இந்த அயோக்கியத்தை பண்ண முடியாது, மோடியை தவிர அமித்ஷாவை தவிர. அவ்வளவு பெரிய அயோக்கியர்.
நாரே தக்பீர்.
என்ன காரணம்னு சொல்றேன், என்ன காரணம்னு சொல்றேன், இது ஒண்ணுமே இல்லை. ரெண்டாயிரத்தி பதிமூணுல என்ன சட்ட திருத்தங்கள் வந்துச்சோ, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல என்ன சட்ட திருத்தங்கள் வந்துச்சோ, அந்த சட்ட திருத்தங்களை சச்சார் கமிட்டி மூலமாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வெள்ளை அறிக்கை மூலமாகவும் வந்த சட்ட திருத்தங்களை சைலண்டா வெளியே தள்ளுறது இருக்குல்ல, அதுக்கு பேரு திருத்த சட்டம். எனக்கு இதயத்துல கோளாறு இருக்குன்னு ஸ்டெண்ட் வச்சிருக்கோம், அவருக்கு காலில் கோளாறுன்னு மூட்டு வச்சிருக்குது. மூட்டை உள்ள வச்சிருக்கிறோம் சரியில்லைன்னு கால் வச்சிருக்கோம், அப்பதான் நடக்க முடியும், நான் உன்னை சரி பண்றேன் அப்படின்ட்டு பச்சை சண்டை பிடுங்கிறது, மூட்டையில் இருக்கிற ஜபருல்லா கான் மூட்டையில் இருக்கிறத வெளியே எடுக்கிறது.
ஏன்னா நான் நல்லா இருக்குன்னு எதை எதெல்லாம் சேர்த்தானோ அதெல்லாம் பிடிங்கிட்டு என்னை சாவடிக்கிறதுக்கு பேர் நல்ல சட்டமா? அதனால தான் சொன்னேன். அதனால தான் என் தலைவர் ஒன்றும் கேட்கல. பேசுன குறிப்பா நான் வருத்தப்பட்டேன், தலைவர் கோச்சுக்கு போறாருன்னு. இல்லை நீ பேசுனா சரின்ட்டாரு. என்ன சொன்னேன்? நாடாளுமன்ற நிலைக்குழு நான் இருந்தேன். ஒவ்வொருத்தரா வந்தான். ஒரு கோடி ரூபா கொடுத்து கூட்டு வந்தாங்க ஜவஹர்லால் கொஞ்சம் அண்ணன். மும்பையில் குஜராத்தில் ஒரு கோடி ரூபா கொடுத்து senior counsel of the Mumbai High Court appeared before us. எங்களுக்கு முன்னாடி வந்தாங்க. நான் சொ செக்ஷனை சொல்ல நேரம் இல்லை, மணி ஒன்பதாச்சு. இந்த சட்டம்லாம் தப்புன்னாங்க. நான் தான் குறுக்கு விசாரணை பண்ணேன். ஒழுங்கா படி, இதை படி, அதை படி, இதை படி, இப்படி சொல்றது பையனை வணக்கண்டு போயிட்டான். நாடாளுமன்றத்திலே சொன்னேன், உன்னுடைய சட்டத்தினுடைய ஒவ்வொரு பிரிவையும் அடித்து நொறுக்கி இருக்கிறேன். நீ கொடுத்த தவறுகள் தரவுகள் எல்லாம் தவறு. அமைச்சர்கிட்ட கேட்டேன், உனக்கு தில் இருந்தா உனக்கு நேரா சொல்றேன், சவால் விடுறேன். இப்ப நீ பேசிருக்கிற ஒரு மணி நேரம் சட்டத்தில் அமைச்சர் அவர்களே, உன் பேச்ச டெஸ்ட் ஆடு நாளை காலையில். ஜேபி சார் பார்லிமெண்ட் குழுவில் வந்த சாட்சியங்களை எடு, நான் கேட்ட கேள்விகளை எடு, அங்கே வந்த உண்மையை எடு, அதுவும் எழுத்துப்பூர்வமா இருக்கு. இந்த ரெண்டு எழுத்துப்பூர்வமாக இருக்கிற ஒன்றை நீங்க கலந்து ஒன்னா ஒப்பிட்டு பார்த்து எது சரி எது தப்புன்னு நீ சொல்ற கருத்து சரின்னா நான் நாடாளுமன்ற பதவியை ராஜினாமா பண்றேன்னு.
அரே தக்பீர்.
உடம்புல ஓட்டை எங்கெங்கெல்லாம் இருக்கு அவன் பொத்திட்டாங்க. பதிலே இல்லை. ராஜாவுக்கு பதில் இல்லைன்னா திமுகவுக்கு பதில் இல்லை, திமுக பதில்னா முத்துவேல் கருணாநிதிக்கு பதில் இல்லை, ஸ்டாலினுக்கு பதில் இல்லை. அங்கேதான் ஒற்றை மனிதனாக நான் இன்னும் கூட சொன்னேன், இந்த கேவலத்தை எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களாயா? ஒரு சட்டத்தை நாடாளுமன்றம் நிறைவேற்றுகிறது. நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டம் நிறைவேற்றினா நூத்தி நாற்பது கோடி பேர் அதை ஒத்துக்கிட்டதா பொருள். ஆனா அதே சட்டத்தை நாங்க எதிர்த்து தீர்மானம் போடுறோம் சட்டசபையில, எட்டு கோடி பேர் அதை எதிர்க்கிறான். டேய், நான் என்ன சொன்னேன், ஐயா மோடி அவர்களே, பிரச்சனை சட்டமன்றம் ஒன்று சொல்லுது, நாடாளுமன்றம் ஒன்று சொல்லுது, இந்த மோதல் இப்படியே போனா இந்தியா ஒன்னா இருக்காது, ஜாக்கிரதைன்னு. எப்படி ஒரு தமிழ்நாட்டுடைய சட்டமன்றமும் நாடாளுமன்றம் எதிரும் புதிராக இருக்கலாம், தப்பு இல்லையா ஜனநாயகத்துக்கு? நான் சீரியஸாக கேட்கறேன், சிரிக்கிறதுக்கு இல்லை. The political will reflected in the parliament is diametrically opposite against the political reflected in the assembly. சட்டசபையில விருப்பம் ஒன்று இருக்கு, நாடாளுமன்றத்தில் விருப்பம் ஒன்று இருக்கு. ரெண்டுக்கும் மோதல் வந்தா மாநிலத்துக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் ஒன்றியத்துக்கும் மோதல் வராதா? அந்த மோதலை வந்து நீங்க தீக்கலைன்னா இந்த நாட்டுக்கு ஒருமைப்பாட்டுக்கு குந்தகம் வராதா? இதை சொன்னா சத்தம் போடுறான், இதை சொன்னா சத்தம் போடுறான். மிகப்பெரிய போராட்டம். ஆக தொண்ணூத்தி அஞ்சுல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கொண்டு வந்த சட்ட திருத்தங்களை, ஆரோக்கியமான சட்டத்தங்களை திருட்டுத்தனமாக வெளியேற்றுவதற்கு ஒரு புதிய மசோதாவை கொண்டு வந்த வரலாறு உலகத்தில் மோடியை தவிர அமித்ஷாவை தவிர எங்குமே இல்லை. இதை நாணயமா அவர் செய்யறதுக்கு தைரியம் தான் என்ன பண்ணிருக்கணும்னா ரிப்பீல் பில்னு ஒன்று கொண்டு வந்திருக்கணும். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுலையும் ரெண்டாயிரத்தி பதிமூணுலையும் ஏற்பட்ட சட்டங்களை நாங்கள் ரத்து செய்கிறோம்னு சொல்லிருந்தானா நீ யோகிய.
நீ நல்லவன், நம்பக்கூடிய எதிரி, உண்மையை சொல்லிட்டு கொண்டு வந்த. அதை சொல்லாம நாங்க நல்லது பண்றோன்னு நாங்க கண்டுபிடிக்கிறதுக்கே, வக்கீலா இருக்க நாங்க கண்டுபிடிக்கிறதுக்கே மூணு மாசம் ஆகுற அளவுக்கு திருட்டுத்தனம் பண்ணியிருக்கேன்னா நீ எவ்வளவு பெரிய ஆள், எவ்வளவு பெரிய ஃப்ராடு. இதான் நாங்க கேட்டோம். எனவே தான் நான் மீண்டும் வருகிறேன். அரசியல் சட்டத்தை யார் தெரிந்து சொன்னார்களே, இந்தியர்களாகிய நாங்கள் இந்திய நாட்டை இறையாண்மை உள்ள நாடாக, ஜனநாயக நாடாக, மதச்சார்பற்ற நாடாக, we the people of India having solemnly resolved to constitute in India into a sovereign, secular, socialistic, democratic republic என்று சொன்னார்களே, அந்த முகவுரையில் இருக்கிற அந்த சரத்துக்களை காப்பாற்றக்கூடிய ஒற்றை மனிதனாக இன்றைக்கு இந்தியாவில் நின்று கொண்டிருக்கிற ஒரு மகத்தான தலைவனாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இன்றைக்கு குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். நான் பெருமையோடு சொல்றேன், பெருமையோடு சொல்றேன். நான்லாம் சாதாரண ஒரு கிராமத்தில் அப்பா அம்மா ரெண்டு பேரும் விவசாயி, அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படித்து, அரசாங்க காலேஜ்லேயே படித்து, அவங்க சொல்லி கொடுத்த இங்கிலீஷே வச்சு என்னை பார்த்து பயப்படுறாங்க எல்லாம். இந்த வேட்டியை பார்த்து பயப்படுறான். என்ன காரணம்? ராஜாவுக்கா? எனக்கு பின்னாலே இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற தலைவனுக்கும், அந்த தலைவன் ஏற்றுக்கொண்ட பெரியார், அண்ணா, கலைஞர், அம்பேத்கர் என்ற கொள்கைகளுக்கும். எனவே இந்த தத்துவம் இருக்கிற வரை, இந்த கொள்கை இருக்கிற வரை, இந்த இயக்கம் வரை உங்களோடு போராடுவோம், உங்களுக்கு துணை இருப்போம். நன்றி, வணக்கம்.
நாரே தக்பீர்.